குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Madurai வாடிப்பட்டி அருகே உள்ள மேட்டுநீரேத்தான் கிராமத்தில் கருணாநிதி நூற்றாண்டு விழாவையொட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் கிராமத்தில் எருதுகட்டு நடைபெறுவதால் வடமாடு மஞ்சுவிரட்டு நடத்த ஊரில் உள்ள மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். வடமாடு மஞ்சுவிரட்டு நடத்த போலீசார் அனுமதி மறுத்ததால் போட்டி நடக்கவில்லை. இதனால் மஞ்சுவிரட்டுக்கு ஏற்பாடு செய்தவர்கள் அவ்வப்போது கிராமத்தில் எதிர்த்தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். இன்று காலை மேட்டுநீரேத்தான் கிராமத்தில் இருதரப்பினருக்கும் கோஷ்டி மோதல் ஏற்பட்டது. கல் மற்றும் ஆயுதங்களால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். மேலும் வாகனங்கள், கடை உள்ளிட்டவற்றையும் சேதப்படுத்தினர். இதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் மதுரை திண்டுக்கல் 4 வழிச்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இருதரப்பினரிடமும் பேச்சு நடத்தினர். வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் மேட்டுநீரேத்தான் கிராமத்தில் பதற்றம் நிலவுகிறது. இருதரப்புக்கும் மறுபடியும் மோதல் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.